டெல்லியில் நடைபெற்ற தேசிய அளவிலான டென்னிஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் வேடசந்தூரைச் சேர்ந்த மாணவன் வெற்றி பெற்று மூன்று லட்சம் ரூபாய் பரிசு வென்று அசத்தியுள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே உள்ள காசிப்பாளையத்தைச் சேர்ந்த செந்தில்குமார், ஸ்ரீமதி ஆகியோரின் மகன் ரெத்தின் பிரணவ். பதினேழு வயதாகும் இவர் தற்போது சென்னையில் உள்ள வேலம்மாள் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு படித்து வருகிறார். இவர் சிறு வயது முதலே டென்னிஸ் விளையாட்டின் மீது அதிக ஆர்வம் கொண்டிருந்தார். இவரின் ஆர்வத்தை கண்ட அவரது தந்தை மற்றும் குடும்பத்தினர் ரெத்தின் பிரணவை ஏழு வயதிலேயே டென்னிஸ் பயிற்சியில் சேர்த்துவிட்டனர். அதன் பின்னர் ரெத்தின் பிரணவ் இந்தியா மற்றும் ஆசிய அளவில் நடைபெற்ற ஏராளமான போட்டிகளில் பங்கேற்று நூற்றுக்கும் அதிகமான வெற்றி கோப்பைகளை வென்றுள்ளார். இதுவரை பதினைந்து நாடுகளில் விளையாடியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் மூன்று முறை தேசிய சாம்பியன்ஷிப் பட்டமும் பெற்றுள்ளார். இந்த நிலையில் கடந்த நான்காம் தேதி டெல்லியில் நடைபெற்ற பெனஸ்டா தேசிய அளவிலான டென்னிஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் தனக்கு எதிராக விளையாடிய இருபத்தி ஏழு வயதான நிதின் குமார் என்பவரை ஆறுக்கு நான்கு, இரண்டுக்கு ஆறு, ஆறுக்கு இரண்டு என்ற செட் கணக்கில் பதினேழு வயதான ரெத்தின் பிரணவ் வென்றார். அவருக்கு வெற்றி பரிசாக மூன்று லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கப்பட்டது. வேடச்சந்தூரைச் சேர்ந்த மாணவன் தேசிய அளவிலான டென்னிஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் வெற்றி பெற்றது வேடச்சந்தூர் மக்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.